Hi hello welcome to the show. இது அங்காடி தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்குமே தெரியும். Dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸ் உங்களுக்காக நாங்கள் கொடுக்கறது வழமை. இன்றைய அங்காடி தெரு நிகழ்ச்சியிலும் கூட அப்படியே சுவாரஸ்யமான விடயங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஸோ இங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப மலிவாக இருக்குது. ஸோ நீங்களுமே பார்த்து இப்போ நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போறீங்க. கடைக்குள்ளே போகலாம். இது என்ன கடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செல்லம்மாஸ் டெக்ஸ்டைல்ஸில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஓகே, செல்லம்மாஸ் டெக்ஸ்டைல்ஸோட ஓனரோட தான் இப்போ நாங்கள் சந்திப்பு நடக்குது. ஸோ வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர் என்னது?
என் பேர் கரண்.
கரண். ஓகே, கரண் அண்ணாவோட தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ எத்தனை இயர்ஸாக இந்த செல்லம்மாஸ் டெக்ஸ்டைல்?
இது நாங்கள் ஒரு பன்னெண்டு வருஷமா வச்சுக்கிறோம்.
பன்னிரெண்டு வருடமாக. ஓகே, உங்களோட மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு உங்களோட கடைக்கு?
ஓகே, டெய் வருவாங்க. எங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே, உங்களுக்கு அதாவது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம் கஸ்டமர்ஸ் நிறைய இருக்கு எங்களுக்கு, வருவாங்க.
அதனால் அதிகமான கஸ்டமர்ஸ் இந்த கடைக்கு வராங்களா?
நார்மலாக வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே, சரி. அதாவது வந்து உடுப்புகள் நிறைய கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கும்போதே. ஸோ நீங்கள் எங்கேருந்து உடுப்புகள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி இங்கே விற்பீங்க?
எங்களுக்கு கூட இந்தியாவில இருந்தால் மாறும்.
ஓகே, இந்தியன் செலெக்ஷன்ன்றதுனால மக்கள் அதிகமான உங்களோட கடைக்கு வருகை தருவாங்க. ஸோ பன்னிரெண்டு வருடம்ன்றது சாதாரண விடயம் இல்லை. ஸோ பன்னிரெண்டு வருடமாக மக்களோட மனசில் கூட இந்த கடை இடம் பிடிச்சிருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே அண்ணா, பார்க்கலாமா?
ஓ ஓகே வாங்க.
சரி, ஓகே. அப்படியே கடையினுடைய வாசல்லையே பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்காக காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ கிட்ஸோட ட்ரெஸ், லேடிஸோட ட்ரெஸ், அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் உள்ளுக்க போய் பார்க்க போகிறோம். இதோட அதாவது வந்து மெயின் பிக்சரே உள்ளதாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம். அதாவது வந்து ஆண்களுக்கு உடுப்பு இருக்குது, பெண்களுக்கு உடுப்பு இருக்குது. அதே சமயம் கிட்ஸுக்கு கூட இங்கே வந்து நிறைய உடுப்பு இருக்குது. ஸோ அதை பற்றின விரிவான தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது, என்னென்ன கலர்ஸில் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரியான உடுப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பேர் என்ன?
துசியன்.
துஷியன். ஓகே, எத்தனை வருடமா இந்த கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கிட்ட
மூன்று வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. பொஸ்ஸா எப்படி ஸ்ட்ரிக்டா ஃபன்னா?
பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரிக்டும் கொஞ்சம் ஃபன்னும் தான்.
ஓகே, வேலைன்னா வேலை, ஃபன்னா ஃபன், அப்படிதான்.
ஓகே.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் மெயின் விடயத்துக்கு போகலாமா?
ஓ
ஓகே, இப்போ ட்ரெஸ்ஸஸை காட்டு மக்களுக்கு.
நல்ல கலர் செட்டில் இருக்குது. இப்படி ப்ளூ கலர் மற்ற ஆஷ் கலர், கொஞ்சம் வித்தியாசமான கலர் செட்டில் அப்படி வரும்.
பார்க்க கியூட்டா இருக்குல்ல
அப்படியும் கூட பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுக்க வேண்டியும் பாருங்க, அது பிரச்சனை இல்லை.
ப்ரோ? அதுக்கெல்லாம் டைம் இருக்கு ப்ரோ. அதுக்கெல்லாம் எங்க முகராசி இல்லை.
என்ன ப்ரோ எத்தனை வயசு இப்போ
நம்ம கேமராமேனுக்கு கூடிய சீக்கிரம் நடந்துரும்.
அது அன்னையை பார்க்க தெரியுதுதான், பிரச்சனை இல்லை.
சரி சரி,
இப்போ நாங்கள் ஒரு வயசு பிள்ளை ஆறு மாதத்துக்கு உட்பட்ட சைஸில் பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய ஆக்கள்.
Okay okay.
இது வந்தோம்னா இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது மட்டும் சைஸ் வரும். ஒரு ஆறு ஏழு வயசு புட்ட இது சைஸ்.
இது என்ன ப்ரைஸ்?
இது சோக்கோ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஓகே, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
நல்ல ஸ்டெச்.
எஸ். எந்த குவாலிட்டியான ட்ரெஸ்ஸை வந்து கூட மக்கள் வந்து விரும்பி வாங்குவாங்க?
டெனிமும் விரும்புவாங்க. மற்ற சோக்கோலே ஸ்ட்ரெச்சபிள் ஆகிறபடியே சின்னாக்களுக்கு எடுப்பாங்க.
ஓகே, அது இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கு.
மற்ற பம்ப்ஸ் அதுகளுக்கு போடுவோம்.
எஸ்,
பிளெயின் ஷர்ட் அதுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இதுகள். இதுலேயே நல்ல கலர்ஸ்
அதாவது பெரியாக்களுக்கு இருக்கிற மாதிரியே variety of colours and
சோக்கோ. இப்போ நாங்கள் இதில் நார்மலாக அஞ்சு கலர் காட்டுறோம்னா பத்து பன்னெண்டு கலர் செட் வரும். இந்த இருக்குது set.
okay okay. கண்டிப்பாக இந்த செல்லம்மாஸ் டெக்ஸ்டைல்ஸுக்கு வாங்க, உங்களோட குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. ஃபியூச்சரில் வெட்டிங் பண்ணுறவங்க பார்த்துக்கோங்க.
அப்படி கேமரா அண்ணையும் பார்க்கட்டும். இது அதே இதில் டெனிம் ஸ்பாட்ச் மாடல். சின்னாக்கள் பார்த்தோமே அதே இதில் பெருசு இம்பார்ட்டன்ட் டெனிம் தான். இதில் என்ன சின்னாக்கள் கொஞ்சம் ஓகே வரும். இதில் கலர் செட் இருக்குது. இப்படி இது அதே இதில் சைட் பாக்கெட் போடலாம்.
ஆ, இப்போ வந்து ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிறது என்ன சொல்லுவாங்க, கார்கோ பேண்ட் அப்படின்னு.
ரெண்டங்கையால் இருக்குது காக்கோ பேண்ட். இது சோக்கோலையும் வரும் டெனிம்லேயும் வரும்.
ஓகே ஓகே, பாத்தீங்களா, பெரியாக்களுக்கு எதே மாடல் வருதோ அதே மாதிரியே சின்ன குழந்தைகளுக்குமே மாடலான ட்ரெஸ்ஸஸ் இருக்குது.
இது டெனிம் சோக்கோவும் இருக்குண்ணா.
ஸோ உங்களோட கடைக்கு கண்டிப்பா வாங்க.
இது கலர்ஸ். இது அந்த பிளெயின் பேண்ட். இதே அதே இதில் பிளெயின்ஸ் அவங்களோட சைஸ் பிள்ளைகளுக்கு ஸ்ட்ரெச்சபிள்.
ஓகே ஓகே
இதெல்லாம் கலர்ஸ் உங்களுக்கு நாங்கள் நார்மலாக ரெண்டு மூணு கலர்ஸ் காட்டுறோம்னா பத்து பன்னெண்டு கலர்ஸ் வரும். இப்போ நாங்கள் அதில் ஒரு ஆறு ஏழு வயசு பிள்ளைகிட்ட சைஸ் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் பத்து பன்னெண்டு பதினாலு வயசு பிள்ளைகிட்ட சைஸ் பார்க்க போகிறோம்.
ஓகே ஓகே, இப்போ உங்க பிள்ளைக்கு பார்க்க போறோம் அப்படியே.
இப்போ எங்கட பிள்ளைக்கு என்ன எங்களுக்கு பண்ண வயசு எங்கட வயசு வரைக்கும் எங்கட பிள்ளைக்கு நாங்களும் பார்க்குறோம்.
அது அப்பா கடை ஓனர்ன்றா சொல்லி ஆகணும்.
அது பிரச்சனை இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இருக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ். இது வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு காக்கோ டிசைன் தான் இது.
ஓகே, இது கார்கோ டிசைன் என்ன? எஸ், பிளே.
அது இது பிளெயின்.
இது வந்து நார்மல் கார்கோ இல்லை, இது நார்மல்.
ஆனால் கலர் செட்டுகள் இது நார்மல்
ஆனால் அதே சேம் மெட்டீரியல்.
மெட்டீரியல் ஒரே கம்பெனி பிராண்ட் தானே.
Yes, okay okay. பார்த்தீங்களா, நாங்கள் பெரியவங்க இருந்தால் பெலிட் பிரிம்பா வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து அட்டாச் ஆகவே வருது.
இது செட்டாக வரும். மற்ற இது கலர்ஸ்.
பரவாயில்ல.
இப்போ நான் உங்களுக்கு இது திருப்பியும் சொல்கிறது ஒன்று தான். வீடியோவில் பார்க்குறபடியே ஒரு கொஞ்சம் கலர் காட்டுறோம்னா ஆறு ஏழு கலர்ஸ் இருக்குது.
ஓகே, ஆறு ஏழு கலர்ஸ். யா, இது எத்தனை?
நல்ல கலர்ஸ் செட்டுகள்.
பத்து வயசு அந்த மாதிரியான பதினஞ்சு பதினஞ்சு வயசு போடலாமா?
இது என்ன இது என்ன ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் மட்டும் போடலாம். ஓ இது இடப்பட்ட சைஸ். இது முப்பத்தெட்டு. இதை விட பெருசு வரும்.
ஓகே ஓகே,
இப்போ நாம சொல்கிறோம் சின்ன உடம்பான படியங்கன்னா அந்த வயசுக்குள்ள போடல.
சரி சரி.
அது ஓரளவு இதுக்கு வரும் இது சைஸ்.
ஏ, அடுத்து நாங்கள் ஷர்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான
இது வந்துன்னா ஒரு வயசு பிள்ளைகிட்ட சைஸ். ஒரு வயசுனா அதுக்கு உட்பட்டாக்களுக்கு செக்செட் டபுள் பாக்கெட் பிரிண்டிங் டிசைனோட வரும்
ஆ ஷூட்டாக இருக்கு பாருங்க.
கலர் செட். இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி கேமராமேன் அன்னைக்கு பார்த்து வைப்போம். இதுலேயே உண்டு.
கேமராமேன் கேமராமேன் என்ன அந்த போட்டு வதச்சிட்டு இருக்கீங்க. வந்தா ஃப்ரீயா கொடுப்பீங்களா சொல்லுங்க.
அன்னைக்கு டாண்டியில் வாரிங்க உங்களுக்கு குறைச்சி தான் விடுவோமா.
அப்புறம் நீங்க நினைக்க கூடாது போற வார கடையெல்லாம் இப்படிதான் ஃப்ரீயா வாங்கிட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லைங்க, சும்மா கதைக்கு மட்டும்தான். சரி,
இது கலர்ஸ் என்ன இதில் வந்து நாலு கலர் செட் வரும் அண்ணன்.
ஓகே, நாலு கலர்ஸ்.
காட்டன் மெட்டீரியல் தான்.
நல்ல க்யூட்டாக இருக்கு பார்க்கும்போது.
கலர் டிஃப்ரெண்ட் இருக்கு.
எஸ், நாலும் நாலு குழந்தைக்கு வாங்கி வச்சிருங்க ஃபியூச்சர்ல.
ம் ஓகே, அவர் மட்டும் சொல்கிறீங்க.
சரி, ஓகேவா?
பட் இதில் கொஞ்சம் பெருசு என்ன நெட் மெட்டீரியல் பொக்கோன்.
ஓகே, பாப்கார்ன்ல சின்ன பிள்ளைங்களுக்கும் வருதா?
ஓ அது இது கொஞ்சம் வித்தியாசம், நெட் மெட்டீரியல் மாதிரி மாறுது. இப்போ பெரியாக்கள் வந்துட்டு சின்னாக்களும் வந்துட்டு இருக்குண்ணா. இதில் ரெண்டு கலர்ஸ்.
எஸ்,
இப்போ நாங்கள் அதில் பார்த்த ஈன்சேலுக்கெல்லாம் இதில் போட நீட்டாக இருக்கும். பட் டபுள் பொக்கெட்.
கண்டிப்பா அதை மச் பண்ணி பார்த்துடலாமா நாங்க ஜீன்ஸோட?
ம் ஒன்றை பார்த்துருவோம்.
எஸ், பாருங்க, நல்லா இருக்குல்ல என் செலெக்ஷன்.
வெள்ளைக்கு கூட நல்லா இருக்கும் ஆஷ் கலர். அந்த இது பிளாக்கும் ஓகே வரும்.
பிளாக்கும் ஓகே தான் இருக்கு.
ஆஷுக்கு இன்னும் எடுப்பாக காட்டி கொடுக்கும்.
பார்த்தீங்களா, எடுப்பா காட்டி கொடுக்குவேன்.
அதில் கொஞ்சம் மற்ற இது அதில் இதில் கொஞ்சம் பெரிய ஆட்களுக்கு வரும். அண்ணா இது பொக்கோன் தான்.
ஓகே, இது வந்து அந்த நீங்க பதினஞ்சு வயசு அந்த மாதிரியான பிள்ளைகளுக்கா இல்லாட்டிக்கு?
ஓ அவங்கண்ட சைஸ் அவங்கண்ட சைஸ் வரும். ஆறு ஏழு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு மட்டும் வரும் இது.
ஆ ஓகே, சரி. ஸ்டிச் பண்ணியும் போட்டுக்கொள்ளலாமா அவங்கள?
ஓ ஷர்ட் மெட்டீரியல் நல்ல மண்ணா. வேறு இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன் வரும். இப்போ நான் உங்களுக்கு பெரிய சைஸ் காட்டுறோம்னா இது எது சின்ன சைஸும் வருமா கலர்ஸ்.
ம்,
மற்ற இது டபுள் பாக்கெட், cotton double pocket.
நல்லா இருக்கு பாருங்க.
Colour செட்டுல தான் இருக்குண்ணா. செட்டு இப்படியே வரும் கலர் செட்டுகள் எல்லாம்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதில் ரெண்டாயிரம்லேருந்து தொடங்கும் பண்ண. எஃப் டுவெண்ட்டி ஒரிஜினல் பிராண்ட் தான்.
ஓகே,
பிராண்டு
இப்போ இதே நீங்க பார்க்கும்போது உள்கடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, பெரிய கடை.
ஓ
அப்ப அதுகளை ஒப்படைக்கல உங்களோட இடத்துல வந்து என்ன மாதிரி ப்ரைஸ்?
எங்களை கொஞ்சம் விலை குறைய வரும்.
விலை குறைவு.
ம் அந்த சாமானுக்கு ஏதோ நார்மல் செட்டுன்னா நார்மல் விலைக்கு வரும், நல்ல செட்டுன்னா நல்ல விலைக்கு வரும்.
ஓகே, கண்டிப்பா.
இது பிராண்ட் செட் தானே.
அதனாலதான் உங்களுக்கு பன்னிரெண்டு வருஷமா இந்த கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து போயிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ஓ வந்துட்டு இருக்காங்க.
சரி,
இதே இதில் இப்போ நாங்கள் ஷர்ட் பார்த்தோம், டிஷர்ட் பார்க்கோம் சின்னாக்களுக்கு. ஃபோட்டோவில் இருக்க மாதிரி அதே கலர் அதே செட்.
ஒரு டிஷர்ட் எடுத்து காட்டுருவோமா?
ஓ நல்ல கலரை மஞ்சள் ஆரம்பிப்போமா
எஸ், மஞ்சள்ல மங்களகரமா ஆரம்பிப்போம்.
இருக்கு. பின்னுக்கு படம் இப்போ வந்திருக்கு.
ஓகே ஓகே
பெரியாக்களுக்கு பின்னுக்கு படம் அந்த மாதிரி சின்னாக்களுக்கும் பின்னுக்கு படம். முன்னுக்கு ஒரு சின்ன படம் வரும் முன்னுக்கு. இதே மாதிரி ஒன்பது கலர் வரும் ஒவ்வொரு பிரிண்டுகள் இப்படி வரும்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி
அதாவது இப்ப இந்த பேக் பிரிண்ட் தான் ட்ரெண்ட் என்ன?
கூட்ட ரெண்டுங்களே இருக்கு.
எஸ்,
வேற இப்படி பிரிண்டட் ஒரு பிரிண்டுகள் மாறும் கலர்ஸ்
அப்படி வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது.
கலர் செட் இருக்கு.
ஸோ உங்களுக்கு என்ன கலர் ஓகேயா இருக்குமான்னு சொல்லி உங்களோட குட்டீஸுக்கு வாங்கி கொடுங்க.
இப்படி இப்படி பிரிண்டட்டுகள்
கூட அதிகமாக குட்டீஸ் அப்படின்னாலே கொஞ்சம் டார்க் கலர் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து எஸ் கண்டிப்பா
அந்த ஊத்த ட்ரெஸ் சின்னாக்க என்ன சும்மாவே இருக்க மாட்டாங்க.
அதனால வந்து கூட டார்க் கலர்ஸ் தான் சூஸ் பண்ணுவாங்க.
எப்படி
அதுக்கேற்ற மாதிரி உங்ககிட்ட
ஆனால் இப்போ கொஞ்சம் கூட லைட் கலர் தான் யூஸ் பண்ணுறாங்க சின்னாக்களுக்கு. டார்க் கலர் விரும்புகிற இல்லை.
ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி வந்து லைட் கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
இதில்
பாவனைக்கு அப்படின்னு பார்க்கும்போது டார்க் கலர்ஸ் தான்.
ஓகே டார்க் கலர் தான் கூட யூஸ் பண்ணுவாங்க.
யா, அவங்க கிட்ட நிறைய டார்க் கலர்ஸுமே இருக்குது.
வேறு இதே
ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கலர்ஸ் மெட்டீரியல் பாருங்க.
யா, இது சொல்லுவாங்க தானே உரியு அந்த மாதிரி, அந்த மாதிரி இல்லையா?
இதில் அந்த இது இல்லை, இது பிரிண்ட் ஒர்க் தான், மிஷின் அடி தான்.
ஓகே
மிஷின் அடி வந்து உள்ளே பிரிண்ட் தெரியும், நார்மல் அடிக்கு உள்ளே தெரியாது. பட் அப்படி இழுத்தமண்டா அந்த இதில் உரியிற தன்மையில் வரும்.
okay okay okay.
But இதில் இப்படி கலர்கள் இருக்குது, பிளாக் வரும், அஞ்சு கலர்ஸ், இப்படி க்ரீன், ஆஷ் கலர், ப்ளூ. இது வேறு டிசைன் என்ன ஆஷில்
ஓகே, ஆஷ்ல வேற டிசைனா பார்ப்போம்.
அஞ்சு டிசைன் இருக்குது. இல்லை ஒரு செட்டுக்கு ஒரு கலர் தான், அஞ்சு டிசைனுக்கு அஞ்சு கலர் வரும்.
சரி, ஓகே. இவங்க கிட்ட குட்டீஸுக்கே எவ்வளவு உடுப்பு இருக்கு அப்படின்னா பெரியவங்களுக்கு எவ்வளவு உடுப்பு இருக்கும்? ஸோ இந்த எபிசோட் எடுத்த முடியறதுக்குள்ள நான் காலி, அது மட்டும் கன்ஃபார்ம். சரி,
இந்த இப்படியே வரும்.
ஓகே ஓகே
இப்போ நான் நார்மலாக தான் காட்டுறேன். ஆனால் இன்னும் இருக்குது நம்மளோட டிஷர்ட் ஐட்டங்கள்.
ஓகே. அப்படியே வந்து நாங்க சின்ன பிள்ளைங்களோட உடுப்பு எல்லாமே பார்த்துருப்போம், குட்டீஸோட உடுப்பு. ஸோ இப்போ வந்து அடுத்து நாங்கள் பார்க்க போகிற ட்ரெஸ் யாரோட அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஆக்களோட.
பெரிய கண்ட
ஸோ எந்த ஏஜ் லிமிட்ல இருந்து எந்த ஏஜ் லிமிட் பார்க்குறது?
ஒரு இப்போ எங்கட சைஸு எங்கட இருபத்தெட்டு சைஸ்லேருந்து முப்பத்தாறு சைஸ் மட்டும் பாரு ஜென்ஸு.
ஓகே, நம்ம யங்ஸ்டர்ஸ். எஸ், பார்க்கலாம்.
இப்படி denim patch model, normal patch, stretchable,
Okay okay. இது வந்து அந்த ஓவரா ஸ்ட்ரெச் இருக்கிற பிடிக்காதவங்களுக்கும் இது ஓகேயா இருக்கும்.
ஆ நார்மல் பச்.
என்ன
பட் இந்த இது கலர்கள் என்ன டெனிம்
இதெல்லாமே கலர்ஸ்.
ஃபுல்லாக டெனிம்ஸ் தான். எல்லா சைஸிலும் அப்படி இது இருக்குது.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
டெனிமல் வந்து மூவாயிரம்லேருந்து இருக்கு மண்ணா.
மூவாயிரம். வழியில வந்து ஃபைவ் தௌசண்ட் இந்த மாதிரி கொடுக்கும்.
ம் அந்த விலைக்கும் இருக்குது, மூவாயிரக்கும் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு மூவாயிரம் அப்படியே வரும்.
எஸ், இவங்க கிட்ட மலிவா இருக்கு பாத்தீங்களா?
ம் இது வந்து ஸ்ட்ரெச்சபிள் ஆகும், அதான் மூவாயிரம் போடலாம். இதெல்லாம் நல்லா கலர்ஸ் இருக்குந்தா.
யா.
பட் அப்படி சுற்றி தானே வரும். இப்படி கலர்ஸ்
ம் எந்த மாதிரியான கலர் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க?
கூட ப்ளூ, டார்க் ப்ளூ அந்த கலர் தான். பட் இப்போ நார்மலாக ஆஷ் கலர், இந்த இந்த ப்ளூ இதெல்லாம் இப்போ கூட விரும்புகிறவங்க.
டார்க் ப்ளூ இந்த மாதிரி.
இதை கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும். இது இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கொஞ்சம் விலகுனஸ் ஆயிட்டாங்க.
ஓகே ஓகே, பாருங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஒருக்கா இந்த கடை பக்கம் வந்தா சரி.
இதில் கொஞ்சம் நீங்கள் சொல்கிற மாதிரி நாலாயிரம் ரூபா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரைஸ்.
ஓகே, அதே இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
ஸ்ட்ரெச்சபிள் டெனிம் மெட்டீரியல் வித்தியாசமாகும். இது கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிள் தன்மை குறைவாக வரும், திக் தன்மை குறைவாக இருக்கும்.
ஓகே,
இது கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரெச். இதெல்லாம் பச் கூடுதலாக டெனிமில் நார்மலாக சாயம் போகிற தன்மையும் இருக்குது.
அந்த சாயம் போகும்னு சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரி.
சிலதுக்கு போகும், சிலதுக்கு ஃபஸ்ட் டைம் துவைக்க சாயம் வரும், பிளவு வராது.
ஓகே ஓகே, சரி.
பட் அதே இது பச். இப்போ நார்மலாக குறிப்பிட்ட விரும்பினோம் பச் கிழிஞ்ச மாடல் தேவைன்னு சொல்லி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ அதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ம் இதில் கொஞ்சம் பக்கியாகவும் வர்றது இருக்குது, அதில் முடிஞ்சதுன்னா இதுவும் இருக்குது.
ஸோ எஸ், பக்கி தான் இப்போ ட்ரெண்டிங்.
ட்ரெண்டிங்கில் பக்கியாக தான் எடுக்க.
அதனால அவங்க கிட்ட முடிஞ்சிட்டு ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ம்
ஸோ இனி அடுத்த ஸ்டாக் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இதில் இந்த ப்ரீ கலர்ஸ் நல்ல கலர்ஸ் நல்லா இருக்கும்.
யா,
இது அந்த ஒயிட் ஷர்ட்டில் அடிக்கிங்கன்னா நீட்டாக இருக்கும்,
கண்டிப்பாக பிளேனாக போடும்போதெல்லாம் சும்மா நீங்கள் சொன்ன மாதிரி என்ன சொன்னீங்க எப்போது இன்னொரு வேர்ட் சொன்னீங்க தான், எடுப்பா இருக்கும்.
நார்மலாக இருக்கும். ம் இதுலேயே மறந்து போச்சு. எடுப்பு எடுத்து தரும்.
எஸ்,
அன்னைக்கு ஞாபகம் இருக்குது. நான்
அதாவது ஒவ்வொரு கடைக்காரர்கிட்ட போகும்போது ஒவ்வொரு வேர்ட்ஸ் நான் பொறுக்கிடுவேன். ஸோ உங்ககிட்ட இருந்து எடுப்பா இருக்கும்ன்றதை பொறுக்கிட்டு இதுவும் நல்ல சிம்பிளா இருக்குது.
எல்லாம் கலர்ஸ் தானே. ஓ நார்மல் பார்த்தேன் எப்படி கலரும் கூட விரும்பினோம்.
என்ன நல்லா இருக்கு.
இப்போ நார்மலாக சிலாக்க ப்ளூ தான் விரும்பினோம்.
எஸ், நீங்க சொன்ன மாதிரி ஆசுக்கு ஒயிட் அப்படி இருக்கு, நல்லா இருக்கும்.
பட் இது பச் ம் நல்லா இருக்கும். வேறு எப்படி வாட்ச் பிளாக்.
எஸ், அடுத்து இந்த ட்ரெஸ்.
இது அது பெரிய கண்ட டெனிம் தான்.
ஓகே,
அந்த நார்மல் பச் காரணம் அதெல்லாம் கலர்ஸ்
அதாவது எந்தெந்த சைஸ்ல இருந்து இருக்கு? இப்போ முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அப்படி சொல்லுவாங்க தானே?
எல்லா சைஸும் இருக்குது. இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு சைஸ் மட்டும் டெனிம்ல இருக்குது சைஸ்.
நாற்பத்தி ரெண்டு வரை இருக்கு. ஓகே ஓகே, டெனிம்ல இருக்குது.
இந்த இருக்குது அப்படி அடிக்க ஃபுல்லாக அப்படி சுற்றி வச்சிருக்கோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கடைக்கு வந்து ஒருக்கா நீங்க விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா வாங்காட்டிக்கும் ப பரவாயில்ல, ஒருக்கா வந்து நீங்க பார்க்கும்போது, நானே பார்க்கும்போது அட இவ்வளவு விலை குறைவா டெனிம் இருக்கா அப்படின்னு சொல்லி என்னை பார்க்க வச்சு வியக்க வச்சுட்டு.
ம்
ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இதை ஒருக்கா பார்வையிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன்.
ம்
ஸோ பார்க்கலாம் அடுத்து சொல்லுங்கண்ணா.
பட் சோகோ trouser, Indian Soko stretchable.
Okay okay, so cool.
சின்னாக்கள் பார்த்தோம் அதே Soko டெனிம் மாதிரி தான் கொஞ்சம் திக்தன்மையாக தான் வரும்.
Yes, denim மாதிரியே இருக்குது என்ன?
நல்ல கலர்ஸ்.
எஸ், சோக்கு வந்தாலே சாஃப்டா இருக்கும் அப்படின்னுவாங்க. ஆனால் இது வந்து திக்கா நல்ல டெனிம் மாதிரியே இருக்குது குவாலிட்டியும்.
மற்ற ஈரத்தன்மை இருக்கிறபடியே கொஞ்சம் திக்கமே வரும்.
எஸ்,
வேறு எப்படி பிளாக் இதாக இருக்குண்ணா கலர்ஸ்.
ஓகே, அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சின்ன பிள்ளைங்களோட ஷோர்ட்ஸ் ஐட்டம்ஸ் தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாப்டர் ஃபுல்லாகவே எந்த மாதிரியான ஷோர்ட்ஸ் தான் இருக்குது.
சின்ன கண்ட ஷோர்ட்ஸ் ஐட்டம் இப்படி வரும்.
ஸோ பார்க்கலாம்.
ஸ்ட்ரெச்சபிள் ஷோர்ட்ஸ் டெனிம் நல்ல ஸ்ட்ரெச் ஆகும்.
ஓகே,
பட் எப்படி இருக்குது?
இது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓ
என்ன துணியை பார்க்கும்போதே விளங்குது. எஸ்,
இது பிளாக்ல வரும்னா டார்க் ப்ளூ.
லைக் ஓகே, நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸில் இருக்குது.
மற்ற எப்படி சோக்கோ இருக்கு. குறிப்பிட்டாங்க அந்த சைஸ். பெலட் வச்சு வரும். பெலட் கேட்பாங்க சைட்டுக்கு மாடலா சின்னாக்களுக்கு.
எஸ், இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் எனக்கு சின்ன வயசுல என் வீட்லயும் இருந்துச்சு, நான் போட்டிருப்பேன்.
இப்போ போடையில் ஆகும். அதே கலர் எல்லாம் இது இதில் பச் மாடல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பச்.
ஓகே ஓகே, இது இன்னும் அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் வியார் பண்ணியிருக்கிறமே அந்த.
மற்ற இது இப்போ இதான மாடல் லாஸ்டிக்காக தான் கொஞ்சம் மாடலாக இருக்கு இப்போ.
எஸ், இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா குறைச்சி போடலாம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. பா, இவ்வளோ மலிவா கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, வெளியிலாம் சரியான ப்ரைஸ் இல்லை.
ஒவ்வொரு விலைக்கு இருக்குங்க ஒளியல்லையும். பட் எப்படி இருக்கு? இதெல்லாம் சின்னாங்களுக்கு ஆக சின்னாங்களுக்கு.
ஓகே, ரொம்ப கியூட்டா இருக்கு. இதெல்லாம் இந்த வாங்குவாங்களா?
ஓ ஆக சின்னாங்களுக்கு எடுப்பாங்க. எப்படி சொல்லிச்செல்லாம் நான் ஆக சின்னாங்களுக்கு ஓகே வரும் இப்போ.
ஒரு மாசம் ரெண்டு மாச குழந்தைங்களுக்கு.
ம் அந்த ரெண்டு சரி. மற்ற எப்படி இது படம் விழுந்து வரும். இது முதல் பார்த்தா பிளாஸ்டிக்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது அஞ்சூற்றம்பது ரூபா.
லைன் லைன் இருக்கு.
ரெண்டும் இருக்குது. அது இப்போ பார்த்ததுல லாஸ்டிக் வச்சது இப்போ படம் விழுந்து வரும். இதெல்லாம் கலர்ஸ் இருக்கு.
இது என்ன ப்ரைஸ்?
இது இது ஆயிரத்தி இருநூற்றம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, சேம் ப்ரைஸ் முதல் சொன்னீங்க.
ம் இந்த மாடலில் கொஞ்சம் கொஞ்சம் விலை கூட மாறும். படங்கள் விழுந்து வரும் கீழே சின்ன சின்ன படங்கள். மற்ற கீழே மட்டும் அகலமாகவும் இருக்கு.
ஓகே ஓகே,
லாஸ்டிக் வச்சு கீழே அகலம். அதான் இந்த லாஸ்டிக் வச்ச மாடல். முதல்ல ஒன்று பார்த்தோம் எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு.
சரி.
அது வந்து நார்மலாக அதே வீதிக்கு தான் வரும்.
நார்மல்.
ஓகே ஓகே,
இதுக்கு கொஞ்சம் கீழே வீதி மாறும், அகலமாக இருக்கும், பக்கியாக இருக்கும் கீழே.
அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் சின்ன குட்டீஸுக்கு.
ஓ சோக்கோ ஷோர்ட்ஸ்
ஓகே, பெரியாக்களோட ஷோர்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ இது இருபத்தி எட்டு சைஸ்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ஷோர்ட்ஸ் ஓகேயா இருக்கும்.
இதில் சைஸ் இருக்கு.
ப்ரைஸ் என்ன விலை? என்ன மாதிரி?
இது ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரம் ரூபா வரும்.
ஆயிரம் ரூபா. ஓகே,
மறுபடி கலர்ஸ்
கலர்ஸ்லயுமே இருக்குது. ஸோ இது ஓஎல்ஐஎல் அந்த மாதிரி படிக்கிறவங்க தான் எனக்கு கூட வாங்குவாங்க, அந்த வயசுல இருக்கிறவங்க.
மற்ற டெனிம் இருக்குது. ஓ மற்ற இப்படி டெனிம் இருக்குது. பச்
கிளாஸஸ் அந்த மாதிரி எல்லாம் இந்த ஷோர்ட்ஸ் போட்டுட்டு போகலாம் வீட்டில் விளையாடும் போது.
ஓ நார்மலாக போடுவாங்க. பட் இப்படி டெனிம் கூட பச் மாடல் விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி வரும் இது.
இதெல்லாம் கூட விரும்பி வாங்குவாங்களா?
ஓ
எந்த மாதிரியான ஷோர்ட்ஸ் அதிகமாக உங்களோட கடையில ஓடும்?
அங்கே டெனிம் கொஞ்சம் கூட போடுறவங்கல்ல.
டெனிமில்.
ஓ டெனிமெல்லாம் நல்ல மாடல் இருக்கு, கலர்கள் வரும்.
ஓகே
இதெல்லாம் இப்போ வந்தது தான்.
ஓகே, தேடி தேடி வருவாங்களா?
ஓ டெனிம் ஷோர்ட்ஸுக்கு வருவாங்க தேடி கூட.
எஸ், பாருங்க இங்கேயுமே அதாவது வெளியில இருந்து பார்க்கும்போது தெரியாது, உள்ள வந்தீங்கன்னா ஒரு உடுப்பு கடலே இவங்க கிட்ட இருக்குது.
மாடல் நல்லா இருக்கும்.
அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ். சரி, இப்போ நாங்க வந்திருக்கிற செக்ஷன் எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அடுத்து லேடிஸ் செக்ஷனுக்கு வந்தாச்சு.
லேடிஸ் பீஸ்.
ஸோ பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி.
இது ladies short T-shirt crops கட்டை
okay, அதாவது இப்போ ட்ரெண்டிங்கா எல்லா கேர்ள்ஸுமே இப்போ வியர் பண்ற ட்ரெஸ் இது.
எல்லாரும் போடுறாங்க. இதெல்லாம் இருபது இருபத்தஞ்சு டிசைன்ஸ்
ஓ, இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
ரெண்டாயிரம்லேருந்து தொடங்கும்.
ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து தொடங்கும். இது என்னன்னு சொல்லுவாங்க?
இப்படி crop T shirt, long T-shirt.
ah Okay, crop T-shirt அப்படின்னு சொல்லுவாங்க.
இது இப்படி செட்டாக வரும்.
ஸோ எல்லா சைசஸ்லயுமே இருக்கு.
ஓ மீடியத்துலேருந்து ஃபைவ் எக்ஸ்லேருந்து வரும்.
இது வந்து பாய்ஸுக்கு தான் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்குது.
ட்ரைனிங் லேடிஸுக்கும் வந்துருக்கு நிறைய.
இப்போ லேடிஸுக்குமே இது இப்போ வந்துடுச்சா? ஸோ ஓகே ஓகே
இது ஜீன்ஸோடையும் வரும். இது ஜாக்கெட், இது லாங் பேக்கி டிஷர்ட் மாதிரி வரும்.
ஆ ஓகே ஓகே.
கை கொஞ்சம் முக்கா கை அந்த மாதிரி ஸ்டைல்.
இப்போ வந்து ட்ரெண்டிங்காக பேக்கி டிஷர்ட்ஸ் தான் ஓடிட்டு இருக்கு.
ம்
Baggy T-shirt and baggy jeans இல்லையா?
இதில் ஒன்பது டிசைன் வரும்னா ஒன்பது கலர்ஸ்.
இது என்ன ப்ரைஸ்?
இதில் ரெண்டாயிரத்துலேருந்து தொடங்கும் விலை.
இதுவும் கூட இப்போ ட்ரெண்டிங் என்ன இந்த மாதிரி பாய்ஸுக்கு இந்த மாதிரி வந்துச்சு, இப்போ கேர்ள்ஸுக்குமே இது ட்ரெண்ட் ஆயிருக்கு.
ம் டரி வச்சது கேர்ள்ஸுக்கும் வருது. கலர்ஸ் இருக்கு.
சரி, இது என்ன ப்ரைஸ்?
ரெண்டாயிரம்லேருந்து தான் மினிமம் தொடங்கும் ப்ரைஸ்.
ரெண்டாயிரம்.
T-shirt minimum விலை ரெண்டாயிரம் தானே.
okay okay,
அதுக்கப்புறம் கூட அதுலேருந்து கூட வரும்.
இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு என்ன இந்த லைன்ஸ் மாதிரி எல்லாமே.
ஓ மாடல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. இந்தியன் மாதிரி தானே மற்ற இந்த மாதிரி
எஸ், ஓகே ஓகே. கேர்ள்ஸுக்கு தான் இவங்க கிட்ட ரொம்பவுமே அதிகமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்டைலிஷாக வேறு இருக்குது. ஸ்டைலிஷ் விரும்புகிற லேடிஸாக இருந்தால் கண்டிப்பாக இவங்களோட கடையை விசிட் பண்ணுங்க, பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நமக்கு தான் வாங்கி கொடுக்க ஒரு தோழி இல்லை, நம்ம நண்பர் வாங்கி கொடுத்துட்டே இருப்பாரு போல, அப்படியா?
இது கேப் வந்தால் அதில் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். பட் இது பெரிய சைஸ் கேப்.
எஸ், நல்லா இருக்கு இந்த கலர் எல்லாம்.
பட் இதுக்கேற்ற மாதிரி பக்கெட் ஹவுஸ் வந்து இப்போ மாடலாக இருக்குங்க.
ஓகே, பக்கியா கார்கோன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி.
லாஸ்ட் காக்கோ இல்லை. இது ஒரு வளத்துக்கு ரெண்டு பொக்கெட்டும் வரும்.
ஓகே, பாத்தீங்களா?
சிங்கிளாக ரெண்டு வள பொக்கெட்டும் வரும்.
நல்ல ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க.
இப்படி
கண்டிப்பா வருவாங்க.
கலர்ஸ் இருக்குன்னா இது இது கலர்ஸ்
இந்த நிக நிகழ்ச்சியை பார்த்துட்டு கண்டிப்பா உங்களோட கடைக்கு தேடி வருவாங்க பாருங்க. இப்போ நாங்க அடுத்து வந்து பார்க்க போறோம். ஸோ பாய்ஸுக்கு தான் இப்போ கொஞ்ச நாளா ட்ரெண்டிங்கா ஷோர்ட்ஸும் டிஷர்ட்ஸும் ஒரே மாதிரி டிசைன்ல வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து கேர்ள்ஸுக்குமே ட்ரெண்டிங்கா அவங்களோட கடையில வந்திருக்குது.
ஷோர்ட்ஸ் மாடல் இது இது jeans model
S, jeans model. இப்போ வந்து பாய்ஸுக்குமே இது கொஞ்சம் நாளா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது.
கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்கு.
லேடிஸுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் இவங்களோட கடையில தான் பாக்குறேன் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்றாங்களா லேடிஸ்?
ஓ கூட வெளிநாட்டுக்காரங்க விரும்புவாங்க.
யா, வெளிநாட்டுக்காரங்க தான் இது யூஸ் பண்ணுவாங்க.
இது அவங்க இதுக்கு தான் இது ஓகே வரும். இது அதில் ஷோர்ட்ஸ் நாலு கலர்ஸ் வரும் சார்.
இது டி ஷர்ட்.
இது சைஸ் வரும் இருக்குன்னா medium large X L size.
Okay okay.
இது ஷோர்ட்ஸ் மாடல். இது கலர்ஸ் இப்படி கலர்ஸ் வரும். போட்டோவில் இருக்க அதே கலர் செட்டில் அப்படியே இருக்கும். இது அதே இதில் ஜீன்ஸ்
இது ஓகே, ஜீன்ஸ் பார்க்கலாமா? நாங்கள் ஓப்பன் பண்ணி கொடுங்க. இது வந்து crop T shirt தானே?
புறப் T-shirt
யா, ஜீன்ஸுக்கு வந்து crop T-shirt தான் வரும்.
T-shirt jeans.
S,
இதுலேயும் கலர்ஸ் இருக்கு. இதில் மூன்று கலர் வரும். பர்பிள், கிரீன், இப்படி செட்டுகள் இருக்குங்க.
ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ்?
இது செட் வந்து என்ன மூவாயிரத்தி அஞ்சூறு, நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு செட் அப்படியே வரும்.
மூவாயிரத்தி ஐநூறு. ஓகே, ஷோர்ட்ஸ் ஷர்ட் என்ன விலை?
ஷோர்ட் செட் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் குறைச்சி போடலாம்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
அடித்த விலை அது சொல்லியிருக்கு, குறைச்சி போடலாம். அதில் டிஸ்கவுண்ட்ஸு.
ஓகே ஓகே. இது ஜீன்ஸ் நாலாயிரத்தி ஐநூறு.
இது நாலாயிரத்தி ஐநூறு அடிச்சிருக்கு.
ஓகே, அவங்க கண்டிப்பா டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆனா அவங்க அடிச்ச ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு. இது என்ன ப்ரைஸ்?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு. இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு சைஸ்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. சரி,
இதே இதில் லோங்கும் இருக்கு. லோங்கன்னா ஆக ஃபுல் எல்லாம் முக்காலாக வருது. மாடலாக போடுங்க. Open பச், full open, full open. ம் முன் ஓப்பனில் வரும்.
ஃபேஷனபிளான கேர்ள்ஸ் இந்த மாதிரியான வியர் பண்ணுவாங்க ட்ரெஸ்.
இல்லை டவுன் கலர் வரும். இதெல்லாம் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு சைஸ்.
ஓகே,
அது அந்த குரோப் பீஸ் குரோப் பீஸ் அதில் போட நீட்டாக இருக்கும்.
எல்லாமே எஸ் மலிவான ப்ரைஸ் எல்லாம் இருக்கு. நல்லா நான் வியாபாரம் செய்யறேன்ல, கடைக்கு வந்து சேர்ந்துட்டா அண்ணா புது கம்மர்.
வாங்க
சரி, அப்படியே வந்து நாங்க இப்ப என்ன ட்ரெஸ் பார்க்க போறோம் அண்ணா?
சின்ன கண்ட kit item model dress.
Okay, kids item தான் இப்போ பார்க்க போறோம். அதாவது கிட்ஸுக்குமே மாடலான ட்ரெஸ்ஸஸ் இவங்க கிட்ட இருக்குது. பார்க்கலாம் என்னென்ன மாடல்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுங்கண்ணா.
இப்படி ப்ளவுஸ்,
ஓகே, குட்டீஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி மாடலான பிளவுஸ். இது எத்தனை வயசு பிள்ளைங்களுக்கு?
அதுக்கேற்ற மாதிரி ஜீன்ஸ். இது ஒரு மூணு வயசுலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு வயசு பிள்ளை மட்டும் சைஸ்.
ஓகே, மூன்று வயதுல இருந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு இது.
இது அதுக்கேற்ற மாதிரி ஜீன்ஸ். ம்
எஸ், ரொம்ப கியூட்டா இருக்கு ட்ரெஸ். ஸோ அவங்க கிட்ட இதே கலெக்ஷன்ல நிறைய கலர்ஸ் இருக்குது.
இதில் நல்ல கலர்ஸ்.
ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ஒருக்கா பாருங்க. சின்ன பொம்பளை பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்து வந்து என்ன மாடல்?
இதே இதில் வேறு டிசைன் இருக்கு.
ஓகே, இது அடுத்த டிசைன், இதை பார்க்கலாம்.
இது கோட் மாடல் என்ன?
ம் இது கோட்,
கோட் மெட்டீரியல். எஸ்,
இது டிஷர்ட் வரும்,
கோட்டுக்குள்ள போகிற மாதிரியான T-shirt and okay trouser.
அது டவுஸ். இதில் மூன்று கலர் இருக்குண்ணா செட். இதுக்கு மேலே இது
பெரியாக்களுக்கு போடுற மாதிரியே ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சின்னாக்களுக்குமே இருக்கு இவங்க கிட்ட.
சின்னாக்களுக்கு.
ஸோ அடுத்து பார்க்கலாம் என்ன மாடல் இருக்கு அப்படின்னு சொல்லியா.
இதில் கலர்ஸ்
இதெல்லாம் சேம் அதே மாடல்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் தான் இது. ஸோ அடுத்து நீங்க காட்டுங்க.
மற்ற இப்படி கவுனும் இருக்குல்ல.
அடுத்து இது எத்தனை வயசு குழந்தைகளுக்கு?
இதே மாதிரி வயசு பிள்ளையிலேருந்து பன்னெண்டு பதிமூணு வயசு பிள்ளை மட்டும் வரும் சார்.
ஓகே, பன்னெண்டு பதிமூணு வயசுக்கும் ஓகேவா இருக்குமா இது?
ஓ இந்த அதுலேயே பெரிய சைஸ் இருக்கு,
ஆ ஓகே ஓகே. இதுல வந்து சைசஸ் அவங்க கிட்ட நிறையவே இருக்குது, கலர்ஸுமே நிறைய இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு இந்த ஃப்ராக்.
பெருசு பெரிய சைஸ்.
யா
எல்லாம் மரூன் வரும் கலர்ஸ்.
ஓகே ஓகே. இப்போ வீட்டில் சிஸ்டர்ஸ் இருந்தாங்கண்டா என்ன, அவங்களுக்கு சேமா ட்ரெஸ் வாங்க போறீங்கன்னா இவங்க கிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
ம் அவங்களுக்கு எடுத்துக்கலாம்,
எல்லா சைஸ்லையுமே ஒரே டிசைன்ல எஸ் எடுக்கலாம்.
ஒரே மாதிரி எடுக்கலாம்.
அடுத்து பார்க்கலாம் என்னென்ன டிசைன்ஸ் இருக்கு.
இது வேறு மாடல் ப்ளவுஸ், கோட் மாதிரி ப்ளவுஸ் வரும்.
இது அடுத்து கோட் மெட்டீரியல். ஸோ இதுக்கு வந்து எஸ் பெரியாக்களை காட்டின மாதிரி அந்த cargo design.
டெனிம் இல்லை, இது வேறு பேண்ட் காக்கா அதே மாதிரி வரும்.
Yes,
இதுலேயும் மூன்று கலர்ஸ், எல்லா டிசைன்லேயும் மூன்று கலர்ஸ் கூட வரும்.
same design, three colours. Three கலர்ஸா?
ம் எல்லா டிசைன்லேயும் த்ரீ கலர்ஸ்.
யா, ஏன்னா இது இன்ஸ்டாகிராம். யா, கியூட்டா இருக்கு பார்க்கும்போது. இன்ஸ்டாகிராம் லோகோ எல்லாம் வச்சு
இது ஒரு கலர்ஸ் தான்.
மாடலா இருக்குது ட்ரெஸ்.
ம் இப்போ இதே இது உங்களுக்கு
என்ன குட்டீஸுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இன்னுமே அவங்களுக்கு கியூட்டா இருக்கும். ஸோ இதுல என்னென்ன கலர்ஸ்?
இப்போ இப்படி செட் எடுக்கு, இதில் ஒரு கலர்ஸ் தானே வரும்.
யா, இதுல வந்து இந்த பர்பிள் கலர் மட்டும்தான் அவைலபிளா இருக்கு இவங்க கிட்ட.
ம்
பிளவுசஸுமே அவங்க கிட்ட இருக்குது. அதாவது நீங்க ஜீன்ஸ் செப்பரேட்டாகவும் பிளவுஸ் செப்பரேட்டாகவுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள முடியும். நிறைய கலர்ஸ் அண்ட் நிறைய மெட்டீரியல்ஸ், நிறைய டிசைன்ஸ்ல அவங்க கிட்ட இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோமானால் யா இது அதே பிளவுஸ் தான்.
அதே ப்ளவுஸு சின்ன கிட்ட ப்ளவுஸ்.
அதாவது அவங்க கிட்ட பேக்கிங்லையுமே இருக்குது.
இது நார்மலாக கொழி இருக்கிறது. எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்கு, நல்ல கலர்ஸ்.
கலர்ஸுமே அவங்க கிட்ட ஏகப்பட்டது இருக்குது. அட அதோட வந்து டிசைனுமே நல்லா இருக்குது. ட்ரெண்டியான டிசைன்ஸ் தான் இவங்க கிட்ட ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம்.
இப்போ நாங்கள் இப்போ முதல் பார்த்தோமே செட்டாக வர்ற ஜீன்ஸ் ப்ளவுஸ், அதில் தனி ப்ளவுஸும் இருக்கு.
யா ஓகே ஓகே ஓகே. அது வந்து செப்பரேட்டாகவே இருக்கு. அவங்க ஜீன்ஸ் அதுக்கு உடன்பாடு இல்லை, அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்க செப்பரேட்டாக கூட இதை வாங்கிட்டு அதுக்கு இதுக்கு புரிம்பா வந்து நீங்கள் ஜீன்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
ஆனால் புரிம்பா எடுக்கலாம். ஓகே, அவங்ககிட்ட ஜீன்ஸ் இருந்தால் ப்ளவுஸல் புரிம்பா எடுக்கலாம். ப்ளவுஸல் மற்ற இதில் ஏற்ற மாதிரி ஷோர்ட்ஸ் இருக்குல்ல மாடல், சின்ன ஷோர்ட்ஸ் கலர் ஷோர்ட்ஸ்.
யா ஓகே ஓகே. இது வந்து யா ஸ்கர்ட் மாதிரியே ஷோர்ட்ஸ் லேடிஸுக்கு, அதாவது குட்டி லேடிஸுக்கு. சரி, யா சொல்லிட்டார் ரொம்ப கியூட்டா இருக்குமா.
இது ரொம்ப கியூட்டாக இருக்கும். இது ஸ்பான்ஸ் வச்ச மாதிரி
இப்ப ஏதோ குழந்தையே இருக்கு போல அவருக்கு. சரி
குழந்தை இல்லை, எல்லாம் இப்படி இருக்கு. எல்லாம் கலர் இருக்குன்னா நாலு டிசைன் கலர்ஸ்.
சரி சரி. இது இன்னும் கியூட்டா இருக்குது.
ஓ இதில் டார்க் ப்ளூ பிளாக் கலர் செட்டுகள் வரும்.
யா
அதை இப்படி ப்ளவுஸ்கள் இது செட்டாக வரும்.
இது எத்தனை வயசு குழந்தைங்களுக்கு?
இது ரெண்டு வயசு பிள்ளைகள்கிட்ட இருந்து ஒரு ஆறு ஏழு வயசு எட்டு வயசு பிள்ளை சைஸ் முப்பத்தி ரெண்டு மட்டும் வர ஆக்குள்ள சைஸ்.
ஓகே ஓகே,
கொஞ்சம் ஆறு ஏழு வயசு பிள்ளைகள உடம்பான பிள்ளைகள் தான் போட இல்லாது மற்ற நோம்பலாம். கலர்ஸ் ரெண்டு கலர் இல்லை,
நல்லா இருக்கு. கலர்ஸ் வந்து எத்தனை இதுல?
மூணு கலர்ஸ்.
மூன்று கலர்ஸ், த்ரீ கலர்ஸ் இருக்குது. ஸோ
எல்லா டிசைனுமே த்ரீ கலர்ஸ் தானே வரும்.
கண்டிப்பா பார்ட்டிஸுக்கு வியார் பண்ணக்கூடிய மாதிரியான பார்ட்டி ஃப்ராக்.
இதில் மூன்று கலர்ஸ் வரும்.
யா, சேம் டிசைன்ல த்ரீ கலர்ஸ் அவைலபிள் அவங்க கிட்ட இருக்குது.
ப்ளூ எல்லா டிசைன்லையும் கலர்ஸ் வரும்.
பிங்க், ப்ளூ அண்ட் வேற என்ன கலர்னா?
மற்றது வரும் ஒரேஞ்ச் மாதிரி வந்து வரும்.
யா, இது எத்தனை எத்தனை வயசு குழந்தைங்களுக்கு ஓகேவா இருக்கு?
இது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு சைஸ் இருக்குண்ணா.
பன்னெண்டு பதிமூன்று வயசு குழந்தைங்களுக்கு.
அதுக்கு மேற்பட்டாக்களுக்கு
யா, அவங்களுக்கு பர்த்டே அந்த மாதிரி நீங்க செலிப்ரேட் பண்ணும்போது இவங்க கிட்ட வாங்கி கொள்ள முடியும்.
மற்ற சின்னனும் இருக்குண்ணா.
இது என்னென்ன ப்ரைஸஸ்ல இருக்குன்னா?
இது ஐயாயிரம்லேருந்து வருமண்ணா.
ஓகே, இது ஐயாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அவங்க கிட்ட ப்ரைஸ். ஸோ டிஸ்கவுண்ட்டுமே அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்குது. பார்க்கும்போது நல்ல கியூட்டா இருக்குது.
இதெல்லாம் வேறு டிசைன் இருக்கு.
அண்ட் யா,
மற்ற இதுலேயே சின்னாக்களுக்கும் இருக்கு. சின்னாக்களும் பார்ப்போமா?
ஓகே, இப்போ நாங்க கிட்ஸோட பார்ட்டி ஃப்ராக் பார்த்துட்டோம். ஸோ இப்போ சின்ன குழந்தைங்களோட பார்ட்டி ஃப்ராக் பார்க்கலாம்.
அதுலேயே சின்னாக்களுக்கு
இது அவங்களோட நார்மலாக பர்த்டே பார்ட்டிஸ் அந்த மாதிரி அவங்க வியார் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸஸ் என்ன மாதிரியான?
இதில் வந்து ரெண்டாயிரம்லேருந்து வரும் இந்த ப்ரைஸ்.
ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரொம்ப கியூட்டா இருக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. உங்ககிட்ட நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு, நிறைய டிசைன்ஸோட இருக்குது. ஸோ நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஸோ அடுத்தது பார்க்கலாமா அண்ணா?
அடுத்தது பெரிய கண்ட கவுனு.
ஓகே, இது வந்து பெரியாக்களோட கவுன் ஐட்டம்ஸ்.
இதில் கலர்ஸ் இருக்குண்ணா, ஆறு ஏழு கலர்ஸ்.
இது ப்ரீ சைஸ் அண்ணா இல்லாட்டிக்கு இது XL?
இது medium, large X L, double X L size, மூணு சைஸ்.
யா, இதுல வேற பொக்கெட் வேற அவைலபிளா இருக்குது.
இப்படி கிரீன்,
கிரீன், இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. கிரீன், Light green.
இந்த கலர் இருக்கு.
Okay, இதுல வந்து நிறைய கலர்ஸ் செட் எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்து என்ன ட்ரெஸ்ஸை பார்க்கலாம் அப்படின்டா.
வேற பின்னவம் டிஷர்ட் போட்டு போடுற மாதிரி.
ஓகே
இது அதே இதெல்லாம் பிரிண்டட்
ஓகே ஓகே, இது நார்மலா எல்லா லேடிஸுமே வியார் பண்ணலாம்.
எல்லாம் யூஸ் பண்ணாங்க. சைஸ் இருக்கு, லார்ஜ் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், ஆறு ஏழு கலர் செட்டுகள் இருக்குல்ல.
ஓகே, சரி சரி. இது என்ன ப்ரைஸ்?
இதில் மூவாயிரம்லேருந்து வரும். மூவாயிரம், மூவாயிரத்தி அஞ்சூறு, நாலாயிரம் ஒரு ப்ரைஸுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
மூவாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே
ஒரு வயசுக்கு உட்பட சூட் ஆகிட்டான்.
ஓகே ஓகே,
இப்படி மாடலில் வரும். இதில் ஜீன்ஸும் வரும். இப்படி பாய்ஸுக்கு இருக்குது.
இது என்ன எத்தனை இயர்ஸ் குழந்தைகளுக்கு?
இது ஒரு வயசு ஒன்றரை வயசு அதுக்கு உட்பட்டாக்களும் போடலாம்.
ஒரு ஒரு வயது ஒன்றரை வயதுக்கு. ஓகே ஓகே,
நல்ல டிசைனும் இருக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸ்,
ரொம்ப கியூட்டா வேற இருக்குது. ஸோ பாய்ஸுக்கும் இருக்கு, கேர்ள்ஸுக்குமே இருக்குது.
இப்படி ப்ளவுஸ்.
இதெல்லாம் என்னென்ன ப்ரைஸ்ல இருக்குன்னா?
இதில் ஆயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு ப்ரைஸ் இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆறு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குது.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு. மற்றபடி ஜீன்ஸோடையும் இருக்குது.
ஸோ இது வந்து ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட் வந்து ரொம்ப ஒரே கலர்ல ரொம்ப கியூட்டா வேற இருக்குது.
ஓ
ஸோ அடுத்து பார்க்கலாம் அண்ணா.
மற்ற லேடிஸ் டிஷர்ட்டுகள்
ஓகே, சின்ன பிள்ளைங்களோட டிஷர்ட்ஸ் அண்ட் சின்ன பிள்ளைங்களுக்கு பாத்தீங்களா குட்டி பாவாடை எல்லாம் இருக்கு.
ஓ ஸ்கர்ட்டு டைட்டி ஸ்கர்ட்
யா, அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் அவங்களுக்கு போடும்போது இன்னுமே கியூட்டா இருப்பாங்க அவங்க தானே.
எல்லா கலர்ஸ் இருக்கு. ம்
ஸோ என்ன ப்ரைஸ் இது? இந்த மாதிரி ஸ்கர்ட்ஸ் இது தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஓகே அண்ணா, என்ன சொல்ல விரும்புறீங்க நாங்க நேயர்களுக்கு?
இதெல்லாம் சைஸ் இருக்கு, எல்லா சைஸும்.
இப்போ நேருக்கு என்னென்னா இப்போ நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் இப்போ சீசன் டைம் தானே, இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்த்து வந்து மண்டா இருந்தால் நாங்கள் நிறைய ஓரளவு கொடுக்குற டிஸ்கவுண்ட்டை விட கூட கொடுத்து நாங்கள் செய்வோம்.
எஸ், டிஸ்கவுண்ட் பண்ணி
பார்த்துட்டு வருவினோம், கட்டாயம் வருவினோம்.
கண்டிப்பா நிறைய, அதாவது வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் உங்ககிட்ட இருக்குது. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் இந்த காணொலியை பார்த்தவங்களுக்கு. ஸோ நானுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறேன். இது போன்ற அருமையான இன்னும் ஒரு கடையினூடாக அங்காடி தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களின் ராஜ். நன்றி நேயர்களே.